Austriaல சம்மர் ஹாலிடேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 months வந்து லீவ் விடுவாங்க. ஜூலை செகண்ட் வீக்லேருந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் லீவு தாங்க. ஸ்கூலு, கிண்டர் கார்டன் எல்லாமே வந்து லீவ் விட்டுருவாங்க. லாஸ்ட் இயர் வெக்கேஷனுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியா வந்து போயிருந்தோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் இந்தியா போகலங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 1 month லீவே வந்து முடிய போகுது. இங்கே லீவ் விட்டதுலேருந்து பசங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்கள வீட்டில் வச்சு சமாளிக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு lake வந்து இருக்குதுங்க. ஸ்விம் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த லேக்குக்கு தான் வந்து நாங்கள் ஒரு நாள் வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து வாக்கிங் வந்து போயிட்டு வந்துடலாம் இந்த லேக்கை சுற்றி, அதுக்கப்புறம் வந்து ஸ்விம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நடந்து வந்து போயிட்டு வந்திருந்தோம். ஒரு 1 hour பார்த்திங்கன்னா நாங்கள் வாக்கிங் வந்து போயிட்டு வந்திருந்தோம். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த பெரிஸ் செடிலாம் வந்து இருந்தது. ஹிம்பெரி, அப்புறம் இந்த ப்ளூபெர்ரி இதெல்லாமே வந்து இருந்தது. இந்த lake பார்த்திங்கன்னா சம்மர் டைமில் மட்டும்தாங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. வின்டர் டைமில் பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்னோ வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். டெம்பரேச்சரும் பார்த்திங்கன்னா ரொம்ப மைனஸில் போகும். அதனால் சம்மர் டைமில் மட்டும்தான் இந்த lake வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நல்லா விளையாண்டு முடிச்சிட்டாங்கங்க. சரி டைம் ஆச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆனால் பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா 10 மணி வரையுமே வெயில் இருக்குங்க. அங்கே உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.